வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் WRESTLING KING Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் C M Punk, Bron Breakker, Bronson Reed, Austin Theory, Paul Heyman இவங்கெல்லாம் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசினாங்க. சரி, அப்படி என்ன தான் பேசினாங்க அப்படிங்கிறத பேசி தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ண மூலிமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா the vision டீமில் இருக்கிற எல்லாருமே வராங்க. பிரான் பிரேக்கர் அடுத்த வாரம் சிஎம் பாங்கை எதிர்த்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. அதை பற்றி தான் பேச போகிறாரு. அரங்கத்துக்குள்ளே வந்த உடனே பால் ஹேமன் கிட்ட தான் மைக் போகுது. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன். இந்த இடத்துல the future of the அத்தோடியை தான் நான் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். அதாவது அடுத்த அஞ்சு வருஷத்தில் என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் என் கூட இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து the main இவெண்டர் ஆயிடுவாங்க. லோகன் பாலாக இருக்கட்டும், பிரான்சன் ரீடாக இருக்கட்டும், தேரியாக இருக்கட்டும், அதே போல் பிரான் பிரேக்கராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சாம்பியன் அண்ட் ஃப்யூச்சர் அத்தாட்டிக்காக மாறிடுவாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத உச்சத்துக்கு இவங்க ஒவ்வொருத்தரும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட இருக்கிற ஊலா ஃபாலா மாலையே பிடுங்கினவர் Bronson Reed, Logan Paul biggest social media specialist, Austin Theory the biggest mysterious man, and Bron Breakker next week heavyweight champion ஆவான்னு. மக்கள் எல்லாருமே ட்ரைபல் சீஃபை ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸ்னு சொல்லிட்டு பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. நீங்கள் ஒருத்தர் எதிர்பார்க்குறீங்க, அவருடைய பேரை சொல்கிறீங்க, சொல்லிக்கோங்க. நான் அதை பற்றி பேச விரும்பலை. இந்த இடத்துல நான் பங்கை பற்றி தான் பேச விரும்புகிறேன். Punk the future of the wrestling கம்பெனியை இதுக்கப்புறமா தூக்கி நிலவாட்ட போகிறது இவங்க நாலு பேர் தான். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். த மிஸ்ட்ரி மேனா the vision டீமில் வந்த ஆஸ்டின் தேரிய அதிகாரப்பூர்வமாக எங்கள் விஷன் டீமுடைய அடுத்த நபர் அப்படிங்கிறத பெருமைக்குரிய விஷயமா இந்த இடத்துல உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன். Theory the now, Theory is the future. Austin Theory விஷனில் join பண்ணிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அண்ட் ஆஸ்டின் தேரிக்கிட்ட மைக்கு கொடுத்து அவரும் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல இந்த டீம் அப்படிங்கிறது ஒரு விலைமதிப்பற்றது. இதில் பால் ஹேமன் எனக்கு இடம் கொடுத்து இந்த டீமில் சேர்த்தது ரொம்ப பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன். இதை நான் ஒரு கௌரவமாக நினைக்கிறேன். வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை அடுத்த வாரம் பிரான் பிரேக்கர் வெளில போகிறாரு. அதுக்கப்புறமா the vision next லெவலை நோக்கி நாங்கள் போக போகிறோம், அடுத்த பாதையை நோக்கி போக போகிறோம். சிஎம் பாங்கோ அல்லது வேற யாரோ அதை தடுக்க நினைக்கணும்னு நினச்சா நாங்கள் அதை தடுத்து நிற்போம். பால் ஹேமன் எங்களுக்கு கொடுத்துருக்க முதல் வேலை பிரான் பிரேக்கரை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குறது. அதை அடுத்த வாரம் நாங்கள் பண்ண போகிறோம். இதை சிஎம் பாங்கோ அல்லது வேற யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. ஈவன் இதை சிஎம் பாங்கே நினச்சாலும் தடுக்க போகிறது கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டை மைக் கொடுக்கும்போது, yes the future is now, the future is Bron Breakker and Bron பிரேக்கரை சுற்றி இருக்கிறவங்க தான் ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமன் சொன்னதை தான் சொல்லிட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் future Bron Breakker Bron Breakker Bron Breakker. So இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சிஎம் பாங் சும்மா இருப்பாரா? அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வராரு. வாவ் வாவ் வாவ், இங்கே ஒரு நாலு பேர் சேர்ந்து த ஃப்யூச்சரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்துக்கான பதில் இந்த இடத்துல எனக்கு கிடச்சிருச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரியும், தேரி உன்னை பற்றி தான். நீ அந்த மாஸ்க்கு போட்டுட்டு வந்து நிற்கும் போதே உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருந்தது. ஆனாலும் நீ கொஞ்சம் புத்திசாலியாச்சே, இவனுங்க கூடலாம் சேர மாட்டேன் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் உனக்கும் புத்தி இல்லை, புத்தி இல்லாத இவங்க கூட தான் சேருவேன் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டல. இதில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து தான் தான் ஃப்யூச்சர் தான் தான் ஃப்யூச்சர் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் ஃப்யூச்சரையே உருவாக்கி இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் மோர் தென் டேஸாக நான் இருக்கிறேன்னா ஃப்யூச்சரை பற்றி பேசக்கூடாதா? கண்டிப்பாக பேசியாகணும். உங்கள் ஓரக்கல் பார்லிமெண்ட் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா தேவ வாக்காட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஒவ்வொன்றும் தேவ வாக்கு இல்லையே. இப்போ கூட பாரு பிரானு, இந்த இடத்துல நீயும் நானும் நெக்ஸ்ட் வீக் மோத போகிறோம். இது நாள் வரைக்கும் நீ பயந்துக்கிட்டு தான் இருக்கிற. உன்னை சுற்றி பாரு, நீ சொன்ன மாதிரி ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தின பிரான்சன் ரீடு, உலகநாத லோகன் பாலு எல்லாரும் இருக்கிறாங்க. நீ சிங்கிளாக என்ன நேருக்கு நேர் பார்க்கறதுக்கு உனக்கு தைரியம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது பிரான் பிரேக்கர் எல்லாரையும் போங்க, அவன் என்ன தைரியம் இல்லாதவன் சொல்கிறான், அவன் ஃபேஸ் டு ஃபேஸ் ஒன்னானு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. சூப்பர்ரா குட்டி பையா, சின்ன பையா. இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே வந்து என்னோட சின்ன பையனாக தான் இருக்கிறீங்க. The future நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் உண்மையிலே எனக்கு ஒரு சின்ன குழந்தையாக தான் தெரியுறீங்க. சின்ன பசங்க எப்படி ஒரு சின்ன கேண்டி பாருக்கு, அதாவது சாக்லேட்டுக்கு, முட்டாய்க்குன்னு சொல்லுவோம்ல, முட்டாய்க்கு ஆசைப்படுறாங்களோ அதே மாதிரி நீ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக ஆசைப்படுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பிரான் பிரேக்கர் சொல்கிறாரு, இந்த ஃப்யூச்சர் now future நவுன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட் சொல்கிறாருல, அது தப்பு. ஏன்னா ஃப்யூச்சர் வந்து உருவாயிருச்சு. அந்த ஃப்யூச்சர் வந்து மீ, அதாவது அந்த ஃப்யூச்சரே நான் தான். அது இப்போ ஆரம்பத்தில் தான் இருக்குது. ஃப்யூச்சர் வந்து ஆரம்பிக்க போகிறதுலாம் கிடையாது. அண்ட் என்ன சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஃப்யூச்சராக மாறிட்டாங்க. நீ சொன்ன மாதிரி நாங்கள்லாம் ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்ல விரும்பல. ஏன்னா நாங்கள் இப்போ தற்போதைக்கு ஃப்யூச்சராக தான் இருக்கிறோம். இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் பாரு, ஒன்றை விட மேலே தான் இருக்கிறோம். இப்போ நீ என்ன நினைக்கிற? இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை அடுத்த வாரம் என் கிட்ட இருந்து தூக்கிட்டு போயிடலான்னா நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த டைட்டிலை நீ இந்த ராக் பிராண்டுக்கு கொண்டு வரும்போது போகும்போது டைட்டில் இல்லாமல் சோக முகத்தில் தான் போக போகிறேன். உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வெண்ணி போட சொல்லிக்க, ஒத்தலம் கொடுக்கறதுக்கு உனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு அடிகளும் முரட்டுத்தனமாக இருக்க போகுது. அடுத்த வாரம் அந்த அரங்கத்துடைய எண்டிங்கில் நான் என்னுடைய சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்ட போகிறேன். இந்த ரிங்குக்கு மூலையிலேருந்து அழுகிட்டு இருக்க போகிறேன். இதுதான் அடுத்த வாரம் நடக்க போகுது. இதை எக்காரணத்தை கொண்டும் மாட்டவும் முடியாது, தடுக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரான் பிரேக்கர் பேசுகிறாரு.
இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சிஎம் பாங் சும்மா இருப்பாரா? அவரும் பார்த்தீங்கன்னா அடுத்த போட போட ஆரம்பிக்கிறாரு. பிரான், நீ இந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன பையன் மாதிரி தான் இந்த சாம்பியன்ஷிப் வேணும், என்ன வீழ்த்துவேன், சாம்பியன்ஷிப்பை எடுத்துகிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற. பைதாவே ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் வந்து நெவர் கிவ் அப் பண்ண மாட்டேன், அதாவது தோத்துட்டேன்னு சொல்லிட்டு போக மாட்டேன். அண்ட் இந்த இடத்துல ஒன்றை சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து உனக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்க தான் மூலியமாக நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவ அப்படின்னு உன் மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா அதை தூக்கி தூர போட்டுரு. ஏன்னா சிஎம் பாங்க் யார் அப்படிங்கிறத நீ சின்ன பையனாக இருக்கும்போதே நான் நிரூபிச்சிட்டேன். நீ சின்ன பையனாக இருக்கும்போது இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் நான் உன்னை விட டாப் பொசிஷனில் இருந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி டபிள்யூ சாம்பியன் ஆகி என்னை ப்ரூவ் பண்ணேன். நீ சின்ன வயசில் கேண்டி பார் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் என்னுடைய சாதனையை படைச்சேன். நெக்ஸ்ட் வீக் அதையும் நான் படைக்க போகிறேன். The future உருவாகணும்னா அதுக்கு நேர்மையான ஒருத்தர் தான் தேவைப்படுது. Paul haymen கூட இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதுக்கான வாய்ப்பை இழந்துட்டீங்க. தியரியாக இருக்கட்டும், பிரான் பிரேக்கராக இருக்கட்டும், பிரான்சன் ரீனியாக இருக்கட்டும், அல்லது தேரி நீயாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் வந்து அதை இழந்துட்டீங்க. அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் நான் ஒன்று சொல்கிறேன், நான் உன்னை கதற விட போகிறேன். உனக்கு ஒருவேளை இந்த டைட்டில் தான் வேணும் அப்படின்னா நான் இப்போவே ஓப்பன் சேலஞ்ச் விட்றேன். இந்த டைட்டில் நான் கீழே போடுறேன், உனக்கு வேணா எடுத்துகிட்டு போய்க்கோ, இந்த டைட்டில் எடுத்துகிட்டு போய்க்கோ. ஆனால் இந்த டைட்டில் முக்கியம் இல்லை எனக்கு. எனக்கு உன்னுடைய ஆணவத்தை அடக்கணும். நான் தான் ஃப்யூச்சர், இப்போ நான் அந்த ஃப்யூச்சரே நான் தான், இப்போ நடக்கிறது எல்லாமே என்னுடைய எரா அப்படின்னு சொல்கிறல, அந்த வாயை நான் உடைக்கணும், அந்த ஆணவத்தை நான் அடக்கணும். அதுக்காகவே நான் அடுத்த வாரம் உன்னை தேடி வாரேன். அண்ட் பிரான், ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் ரொம்ப மோசமானவன், கொடூரமானவன், ரொம்பவே பயங்கரமாக அட்டாக் பண்ணுவேன், நான் ஒரு சீட்டர், நான் ஒரு கெட்டவன் இப்படின்னு சொல்லிட்டு நீ ஒவ்வொரு விதத்துலேயும் பல விதமாக உன்னை புரளி பற்றி நீயே பேசிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ எந்த அளவுக்கு மோசமானவனோ அதே அளவுக்கு நானும் மோசமானவன் தான். நீ எந்த அளவுக்கு கெட்டவனோ நான் அதை விட பயங்கரமான கெட்டவன் தான். நீ எந்த அளவுக்கு சீட் பண்ணுறியோ அதே அளவுக்கு நானும் சீட்டர் தான். ஸோ உன்னை விட மேலே இருக்கவங்க கூட நீ மோதுற அப்படிங்கிறத மன